வணக்கம், welcome to Jossy's Kitchen. இன்னைக்கு ஜோசிஸ் கிச்சனில் ரொம்பவே ஒரு புதுமையான ஸ்வீட் ரெசிபி தான் இன்னைக்கு செய்ய போகிறோம். வாங்க அது எப்படி பண்ணலாம், அதுக்கு என்ன பொருள் தேவைன்னு சொல்லி பார்ப்போம். இந்த மாதிரி நீங்கள் சேமியா வாங்கிக்கோங்க. நல்லா தின்னாக இருக்கிற மாதிரி உள்ள சேமியா வாங்கிக்கோங்க. இது உங்களுக்கு இந்த மாதிரி நீளமாக குச்சியாக இருந்தாலும் பரவாயில்ல, அப்படி இல்லை அவங்களே இந்த மாதிரி நொறுக்கி போட்டிருந்தாங்க அப்படின்னாலும் பரவாயில்ல. நான் இந்த மாதிரி எடுத்திருக்கேன். இதை வச்சு எப்படி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். இப்போ ஒரு பாத்திரத்தில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நம்ம நெய் விட்டுக்கலாம். இந்த நெய்யில் நம்ம முந்திரி பருப்பு ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு முந்திரி பருப்பு நம்ம இப்போ வறுத்து எடுத்துக்கிடுவோம். நல்லா பொன்னிறமாக ஆகுற வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா இந்த மாதிரி பொன்னிறமாக நம்ம வறுத்தாச்சு. இதை நம்ம இப்போ தனியாக எடுத்துடலாம். இப்போது இதே நெய்யில் நம்ம நொறுக்கி வச்சிருக்கிற இந்த சேமியா இதையும் நம்ம சேர்த்துருவோம். அதையும் சேர்த்துட்டு நல்லா வறுத்து எடுக்கணும். ரொம்பலாம் நமக்கு வறுபடணும் அப்படிங்கிறது கிடையாது. ரொம்ப கரிஞ்சு போகிற மாதிரி நீங்கள் வறுத்து எடுக்க வேண்டாம். பொன்னிறமாக இருக்கிற வர மாதிரி நம்ம இப்போ வறுத்து எடுத்துக்கணும். இதை இந்த அளவுக்கு நம்ம வறுத்து எடுத்துட்டோம். இப்போ இதில் கொஞ்சமாக நம்ம கேசரி பவுடர், எந்த கலர் வேணாலும் நீங்கள் எடுத்துக்கோங்க. நான் எல்லோ கலர் எடுத்திருக்கேன். இதையும் சேர்த்து இப்போ மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிடுவோம். இது ஒரு கலருக்காக தான் நம்ம சேர்க்கிறோம். நல்லா இந்த மாதிரி நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ இதில் கிட்டத்தட்ட ஒரு கால் கப் அளவுக்கு பால் கோவா, இனிப்பாக இருக்கிற இந்த பால் கோவா இதை சேர்த்து இதையும் சேர்த்து நல்லா நம்ம இப்போ மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிறோம். இந்த மாதிரி பால் கோவா நமக்கு நல்லா உருகி வரும். இப்போது நம்ம வறுத்து வச்சிருக்கிற இந்த முந்திரி பருப்பு இதை இதில் சேர்த்துடலாம். அதுக்கப்புறமா அப்புறமா ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொரிக்கடலை இதையும் நம்ம சேர்த்துருவோம். சேர்த்துட்டு இந்த மாதிரி வேர்க்கடலை வறுத்து தோலை நீக்கிட்டு ஒன்று ரெண்டாக நீங்கள் கொரகரப்பாக பவுட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. அதையும் இதில் சேர்த்துட்டு இப்போ நல்லா இப்போது மிக்ஸ் பண்ணி இதை எடுத்துக்கலாம்.
இப்போ இதில் நம்ம கிட்டத்தட்ட ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பொடி இதையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். இது இப்போ நமக்கு ரெடி ஆயிருச்சு. இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒரு பிளேட் எடுத்துக்கோங்க. இதில் நீங்கள் நல்லா நெய் தடவிட்டு நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருக்கிறதையும் எடுத்து நம்ம இது மேலே ஃபில் பண்ணிடலாம். இது ஒரு முப்பது நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். முப்பது நிமிஷம் கழித்து நீங்கள் அப்படி கட் பண்ணி கொடுக்கறதா இருந்தாலும் கொடுத்துக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி ஒரு பிளேட்டில் லெவல் பண்ணி வைக்கிறதுக்கு சின்ன சின்ன உருண்டைகளாக கூட நீங்கள் பிடிச்சி வச்சுக்கலாம். திடீர்னு நம்ம வீட்டுக்கு கெஸ்ட் வந்துட்டாங்க அப்படின்னா இன்ஸ்டண்ட்டாக இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். குழந்தைகளுக்கும் நீங்கள் இந்த மாதிரி கொடுங்க. ஸ்கூல் போயிட்டு வந்து அவங்க ரெஃப்ரெஷ் ஆகிறதுக்குள்ளே நீங்கள் இதை செஞ்சு முடிச்சிடலாம். எல்லாமே நமக்கு நல்ல சத்து நிறைந்தது தான். அதனால் நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. இன்னும் உங்களுக்கு இதே மாதிரி ஸ்வீட் ரெசிபிஸ் ஏதாவது வேணும் அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. கண்டிப்பாக நான் உங்களுக்கு வீடியோ போடுறேன். உங்களுக்கு என்னோட இந்த வீடியோ கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன். மறக்காமல் நீங்கள் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்மில் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். நான் இன்னொரு நாள் இன்னொரு வீடியோவோட உங்களை மீட் பண்ணுறேன். Thank you.